கொஞ்சம் லேட் ஆனாலும் கண்டிப்பா உங்களுக்கு நியாயம் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க நினைக்கலாம், என் பேச்சு ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கவே இல்லை, என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கல, என்னை மறந்துட்டாரு, என் வியாதிக்காக நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் ஜெபத்தை கேட்கல, என் பிரச்சனைக்காக, கடன் பிரச்சனைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் ஜெபத்தை கேட்கல, என்னுடைய பிள்ளைகளுக்காக, அவருடைய மனம் திரும்புதலுக்காக நான் ஜெபிச்சு கொண்டிருக்கிறேன், இரவும் பகலும் தினந்தோறும் ஜெபிக்கிறேன், ஆனால் என்னுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் இன்னும் பதில் தரவில்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த அநீதி உள்ள ஒரு நியாயாதிபதியே அந்த விதவையின் தாயாருக்கு இரங்குவான் என்று சொன்னால், உன்னையும் என்னையும் படைச்ச கர்த்தர் உன்னுடைய ஜெபத்திற்காக இரங்காமல் இருப்பாரா?